Welcome to Appa's Kitchen. adirampattinamத்தில் மழை நேரத்தில் ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளே வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரேவியை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு மிளகு வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 4 பல், இதையும் சின்ன சின்னதாக நல்லா குட்டி குட்டியாக ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மிளகு பொரிஞ்சிருச்சு. மிளகு பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி எதுவும் கிடையாது. மழை காலத்தில் அடிக்கடி சளி பிடிக்கும். சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு adirampattinamத்தில் இந்த gravy அடிக்கடி செய்வாங்க. சூடான சாதத்தில் இந்த கிரேவியை ஊற்றி சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்டாகவே இருக்கும். சளியும் பிடிக்காது. சளி இருந்துச்சுன்னா சளி வெளியேறிடும். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கதால மிளகாத்தூள் வந்து பார்த்து தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள் போட்டிருக்கிறேன். ஜீரகம் சோம்பு வீட்டிலேயே அரைச்ச மசாலா தூள் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க விட்ருங்க. பச்சை வாசனை போகணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம கொதிக்க விடணும். நம்மளோட பூண்டு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து 3 முட்டை சேர்க்க போகிறேன். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எப்போதுமே எந்த ஒரு கிரேவிக்கும் நம்ம முட்டை சேர்க்கும்போது அடுப்பை ஹையில் வச்சோம்னா முட்டை திரிஞ்சு போகும், திரி திரியாக இருக்கும், கிரேவியில் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதால் முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். முட்டை வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நாம் தேங்காய் அரைச்சிக்கலாம். இது தேங்காய் வந்து ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் வேண்டாம். நான் வந்து தேங்காய் சேர்க்க தான் போகிறேன். எனக்கு தேங்காய் சேர்த்தா தான் பிடிக்கும், அதால் நான் இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். இதை அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு பிடி சோறு எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு உள்ளுக போகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்தில் உங்கள் வீட்லேயும் அடிக்கடி இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.